கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். ஆமென். யோவான் சொல்கிறாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன ஆக்கும்? விடுதலையாக்கும். இன்று அநேகர் விடுதலை பெறுவதற்காக சாபத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து, வறுமையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக விடுதலை கொடுக்கக்கூடாத இடத்தெல்லாம் தேடி பணத்தை செலவு பண்ணி, நேரத்தை செலவு பண்ணி ஓடுகிறார்கள் உலகத்தில். ஆனால் அங்கே போனால் மெய்யான விடுதலை கிடைக்கிறது இல்லை. கொஞ்ச காலம் விடுதலை கிடைக்கிற மாதிரி இருக்குது, மறுபடியும் போராட்டத்தின் மத்தியில் சிக்கிக்கொள்கிறத பார்க்கிறோம். மெய்யான விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரே ஒருவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். தான் தைரியமாக சொல்கிறார், சத்தியத்தையே அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யார் அந்த சத்தியம்? இதே யோவானில் சொல்லிட்டார் அவர், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னால் இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில். அவர் தான் சத்தியம், அவர் தான் வழி, அவர் தான் ஜீவன். அதான் அதே யோவானில் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, வசனத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், இந்த வசனமே சத்தியம், இந்த வசனம் தான் விடுதலையாக்கும். அதான் அழகாக சொல்றார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒருவேளை இன்னும் விடுதலை அடைபடையாமல் இருக்கிறீர்களா? பாவ ஜீவியத்திலிருந்து, பாவ பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை அளிக்கக்கூடிய ஒரே ஒரு சொல்யூஷன் ஆண்டவருடைய சத்தியம்தான். சத்தியத்தை நன்றாய் படிங்க, தியானம் பண்ணுங்க, சத்தியத்தை உள்வாங்குங்க. சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழும்போது ஆட்டோமேட்டிக்காக சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்பதில் எந்த விதமான எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். அநேகர் இந்த சத்தியத்தினாலே விடுதலையாக்கப்பட்டிருக்கிறார்கள். சவுல் கொலைக்காரனாக இருந்தவனை இந்த சத்தியம் தான் அவனை விடுதலையாக்கினது. ஆகவே இந்த சத்தியத்தை நாம் அறிவோம், முழுமையாய் அறிவோம், அறிந்து அதுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்வோம். நிச்சயமாய் நம்மை விடுதலையாக்கி இந்த நித்திய ஜீவனில் பிரவேசிக்கிறதுக்கு அவர் உதவி செய்வாராக. செபிப்போமா? நேசிக்க நல்ல தகப்பனே, நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு அநேக மக்கள் விடுதலை தேடி, விடுதலை கிடைக்கக்கூடாத கொடுக்கக்கூடாத இடத்தை தேடி பணத்தை நேரத்தை செலவு பண்ணி அதனால் அவங்க நஷ்டம் அடைஞ்சிருக்கிறாங்கப்பா. அப்படிப்பட்ட மக்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய வசனத்தை சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள, விடுதலை கொடுக்கக்கூடிய விடுதலை நாயகராகி உம்மை தேட உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள்.
அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.